ஷோ, பெரிய இம்சையாக இருக்குது எனக்கு. காலையிலேருந்து இவ்வளோ வேலை செய்கிறேன். இந்த ஊருக்கே தான் உழைப்பாளர்கள் தினமா, இல்லை எனக்கு மட்டும் இல்லையான்னு கேட்குறேன் நான். காலையில் இந்த பசங்க பண்ணி வைக்கிற வேலை இருக்குதே, கொஞ்சம் நஞ்ச வேலையாக பண்ணி வைக்கிது. ஒரு இன்னைக்கு தான் ஏதோ லீவு. நம்ம அப்படி போய் இந்த பஞ்சவர்ண தக்கா சயா சொல்லியே இவங்களெல்லாம் பார்த்துப்புட்டு என்ன ஏது நாட்டு நடப்பு என்னன்னு கேட்டுக்கிட்டு வரலான்னு பார்த்தா அதுக்கு கூட விடியலையே. காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சேன். கேட்டால் உழைப்பாளர்கள் தினமா, எல்லாம் ஜாலியாக இருக்கணுமா ஜாலியாக. இங்கே வீட்டில் இருக்கிற பொம்பளைகளுக்கு எத்தனை என்னைக்கு உழைப்பாளர்கள் தினம் வரும்னு தெரியலையே. வேலை இல்லாமல் லீவு போட்டு உட்காரலான்னா. இப்படியெல்லாம் வேலை செஞ்சு என்னத்தை கொடுத்தாங்க நமக்கு? சோறு நல்லா இல்லை, குழம்பு நல்லா இல்லை, ஒழுங்காக வேலை செய்யலை, துணியை துவைக்கலை, அழுக்கு போகலை. இதே தான் காலமுச்சூரும் காதில் வாங்கிக்கிட்டே தான் கிடக்குறோம். என்னத்தை பண்ணமோ தெரியலப்போ. இப்போ தான் செத்த ஒழிஞ்சிருக்குது. இந்த பஞ்சவர்ண தக்காவுக்கும் இந்த சுயா சொல்லியெல்லாம் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்னு பார்க்குறேன். என்ன என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. ஃபோன் பண்ணிக்கிட்டு போவோம். சரி, போனை போட்டு கேட்டுக்கிட்டே போவோம். அப்புறம் நான் கடைக்கு வந்துட்டேன்டி, நான் குழுவுக்கு போட்டேன்டின்னு தேவையில்லாத கதை பேசுவாங்க. அப்புறம் நம்ம எங்கே என்ன பண்ணுறது? ஏற்கனவே இந்த அக்காங்களோட மாமியாரெல்லாம் சரியில்லாத ஆளுங்க. ஏன் வந்தால் எதுக்கு வந்தான்னு 1008 கேள்வி கேட்பாங்க. வந்தவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கறதுக்கு பேச மாட்டாங்க சுத்தமாக. மரியாதைனா என்னன்னு தெரியாத ஆளுங்க அவங்க. அந்த அக்காவுக்கு போனை போட்டு கேட்டுக்கிட்டே போவோம். என்ன போன போது இந்த அக்கா போனவே எடுக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ நேரம் நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கனே, என்ன ஆச்சு? சொல்லுடி லலிதா, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா டி? என்னடி புதுசாக ஃபோனெல்லாம் பண்ணியிருக்கிற? ஒரு எட்டு வந்து பார்க்க மாட்டேன்ட்ட. இப்போ ஃபோன் பண்ணுறா பாரு. என்னக்கா எப்படி சொல்கிறீங்க? நான் எப்போவுமே நினச்சிக்கிட்டு தாங்க்கா இருப்பேன். நீங்கள் தான் வந்து சயா சொல்லி சயா சொல்லின்னு ரெண்டு பேர் கூட மட்டும் பேசிக்கிட்டு இருப்பீங்க. நான் என்ன பண்ணுறது, என் புருஷங்காரன் கடை வச்சிருக்கிறதால ஐயோ நம்மளை விட்டுட்டு தேட மாட்டார். அண்ணனை இதாண்ட போனால் அவ்வளோ திட்டு திட்டுவார். கடையும் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும், ரெண்டும் ஒன்றா தானே இருக்குது. அதான்க்கா வர முடியல. இன்றைக்கி தான் ஏதோ கடைக்கு எங்கள் வீட்டுக்காரரு லீவு போட்டிருக்கிறாரு. அதனால் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன். அது எங்கே ஃப்ரீயான, காலையிலேருந்து ஊர்பட்ட வேலைக்கா. இன்றைக்கி வர உழைப்பாளர் தினமா, அதனால் நான் ஒன்றுமே செய்ய முடியலக்கா. வீட்டில் வேற அவ்வளோ வேலை. சரி இன்னும் வேலையை முடிச்சுட்டு வருவோம்னு தான் ஃபோன் போட்டேன். இப்போ எங்கே இருக்கிறீங்க? வர்றதுக்கு தான் ஃபோன் போட்டேன். <laughs> ஏட்டி எங்கடி வர போகிற நீனு? நாங்கள் பாரினில் இருக்கிறோம் டி. நானும் சயா சொல்லி எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே பாரினுக்கு வந்திருக்கோம் டி. என் பொண்ணு பாரினில் இருக்கிறாள் கீதா. அவ டிக்கெட் போட்டு எடுத்து அனுப்புனா. சரி அதான் உங்ககிட்டலாம் சொல்ல முடியல பார்த்துக்க, எமர்ஜென்சியாக கிளம்பி வந்துவிட்டோம். ஏட்டி சொல்லாமல் வந்ததுக்கு மன்னிச்சு கட்டி. எங்கடி நீ இப்போ வர போகிற? இரு இரு, இன்னும் ஒரு 4-5 நாளில் நாங்களே இந்தியாவுக்கு வந்துருவோம் டி. என்னது பாரினுக்கு போயிட்டீங்களா? என்னக்கா இங்கே தான் இருக்கிறோம், ஒரு வார்த்தை சொல்லலை பாரு.
ஏக்கா நீங்கள் கிளம்புறதா இருந்தாலும் எனக்கு ஒரு போனை போட்டிருந்தா நானும் என் புருஷங்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு என் புள்ளியோல கூப்பிட்டுக்கிட்டு வந்திருப்பேன்லக்கா உங்க கூட ஒரு எட்டு. ஏக்கா சொல்லாத போனீங்க. இங்க பாருங்க டிவி என்ன சொல்றா லலிதான்னு. இவ கதை நல்லா இருக்கு பாத்துக்க. ஏட்டிய நாங்க எல்லாம் ஃபேமிலியோட வந்திருக்கோம் டி, உன்னை கூப்பிட்டுக்கிட்டு வந்து நீ எங்கிட்டி தங்குவ போவ? அப்புறம் அது வேற பெரிய பிரச்சனை. உன் வீட்டுக்காரர் ஏற்கனவே ஒரு சந்தேக பிராணி. நீ வேற வந்து எங்க தேவையில்லாத பிரச்சனை வரும் தாண்டி நான் உன்னை கூப்பிடல. என்னதான் இருந்தாலும் ஏக்கா உன்கிட்ட நல்லா க்ளோஸாக பேசினாலும் சரி, உண்மையாக இருந்தாலும் சரி, நீ சொல்லியே தான் உன் குடும்பத்தில் ஒரு சொல்லியும் செய்யாவையும் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக பார்க்குற. நான்லாம் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறேன். நீலாம் வந்தால் எங்கே தங்குவடின்னு கேட்குறேன். எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நானாக தான் உன்னை தேடிக்கிட்டு வரேன், நீ இப்படி பேசுகிற. விடுக்கா பரவாயில்ல, நான் ஃபோனை வைக்கிறேன். நீ இப்படி பேசணும்னு நான் நினச்சே பார்க்கலக்கா. ஏட்டி கோச்சு கதைட்டே தெரியாமல் வாயில் வந்து போச்சு. அதுக்கு என்னமோ இப்படி கடந்துக்கிட்டு கவாங்கவான்னு கத்துறா பாரு. ஏட்டி நான் வேணுக்கு நாட்டி பேசுகிற ஆளு. தெரியாமல் வந்து போச்சுடி. என் நாத்தனார் கிட்ட பேசி பேசி என் நாத்தனாரெல்லாம் வந்திருக்காள் ஒட்டி வந்து என்னென்ன பேசி பேசிக்கிட்டு சண்டை வாங்கிக்கிட்டு ஒரே குய்யோ முய்யோ போச்சு ஆச்சோன்னுக்கிட்டு சண்டை டி. அந்த நினப்புலேயே வாங்கிட்ட பேசிட்டேன் டி லலிதா. இது நீ மனசில் வச்சுக்காத. அடுத்த வழிக்கு என் மவக்காரி டிக்கெட்டு போடுறேன் இருக்கிறா. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு அப்போ நீ எல்லாம் வாட்டி போவோம். எதுவும் தப்பாக நினச்சிக்காத டி. நீ தான் இவ்வளோ விஷயம் சொல்கிற, நான் எதுக்கு கோச்சிக்க போகிறேன்? சரி சரி. எக்கா என்னக்கா உன் நாத்தனார் இல்லாமல் கூட்டுக்கிட்டு போனேன்? என்னக்கா இப்படி போயிருக்கிறீங்களா? போகிற நீங்கள் 3 பேரும் போயிருக்கலாம். இல்லை உங்கள் புள்ள புருஷன் நீ நீனு சயா சொல்லி இத்தனை பேர் போயிருந்தா போதாதாக்கா? எதுக்குக்கா உன் நாத்தனார் குடும்பம் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு போயிருக்கிற? காசு என்ன கீழே கிடக்கு? இப்போ விற்கிற விலைவாசிக்கு அப்பா நெருங்கவே முடியல பார்த்துக்க. தங்கத்தோட விலை இந்தியாவில் நீ இல்லாததாலேயோ என்னவோ தெரியலை. அவ்வளோ விலை தங்க விலை ஏறி போய் கிடக்குது தெரியுமா? நீ போய் இப்போ எத்தனை நாள் ஆகுது? கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரத்திலே 2000த்துக்கிட்ட ஏறி போச்சுக்கா. என்னமோ பேசிக்கிட்டு இருக்குது. அவ்வளோ காசையும் செலவு பண்ணுறதெல்லாம் நாத்தனார்களுக்கு செலவு பண்ணுறதெல்லாம் தண்ணியில் போட்ட மாதிரி தான்க்கா. என்னதான் உனக்கு புத்தியோ போ. உன் பிள்ளைகிட்ட சொல்ல மாட்டேன், உன் புருஷன்கிட்ட சொல்ல மாட்டேன், என்ன ஆளோ தெரியலக்கா நீனு. இவளுக்கெல்லாம் செஞ்சு என்ன நல்லது நல்ல பேரை கொடுக்க போகிறாளுங்க? ஒன்றும் கிடையாது. பத்தாயிரத்துக்கு கூடவே நம்ம மேலே பழியை தூக்கி தான் வைப்பாளுங்க. என்னமோ போ, இழிச்ச வாய்த்தனமாக இருந்துக்கிட்டு நீ என்னதான் பண்ண போறியோ தெரியலை எனக்கு. சரி விடுட்டி, இருட்டி. ஜெயா பேசுறாளாம், சொல்லியும் ஜெயாவும் பேசுட்டி. ஹலோ ஏக்கா, எப்படி இருக்கிறீங்கக்கா? நல்லா இருக்கீங்களா? ஏக்கா பக்கத்தில் தானே எங்கள் வீடு இருக்குது. எட்டி ஒரு எட்டு பாருக்கா, என் மவனும் என் புருஷனும் என்ன பண்ணுறாங்கன்னுட்டு. இன்னைக்கு வர லீவுன்னு சொல்லிருக்க. என்ன பண்ணுறாங்களோ எது பண்ணுறாங்களோ தெரியல. நானும் வந்து 2 நாள் ஆகுது. என் புள்ள நினப்பும் புருஷன் நினப்பாவே இருக்குக்கா. சாப்பிட்டாங்களா கொண்டாங்களா என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஏக்கா ஒரு எட்டு பாருக்கா, ஏதாவது வேணும்னா செஞ்சு கொடுக்கா சட்டை. வந்து நானும் பார்த்துக்கிறேன். உன் குடும்பத்தில் ஏதாவது ஒரு வேலை நான் செய்கிறேன்க்கா. ஏக்கா என் பிள்ளைய விட்டுட்டு வந்தது தான் எனக்கு என்னமோ மனசே கஷ்டமாக இருக்குதுக்கா காலையிலேருந்து.
அடி போடி போக்கத்தவளை. என்னம்மா விட்டு புட்டு எங்கே கிளம்பிட்டாமா கிளம்பிட்டாமான்னு இவர் குடியை குடிச்சுப்புட்டு உன் வீட்டுக்காரரு வாசலில் உட்காந்துக்கிட்டு ஒரே ஆர்ப்பாட்டம் பார்த்துக்க. இவன் எங்கே போயிருப்பா எங்கே போயிருப்பா, இங்கே தான் எங்கேயும் போயிருப்பான்னு நினச்சிக்கிட்டு நான் விட்டேன். கடைசியில் பார்த்தா நீ பாரின்ல இருக்கிற. அடி பாவி, அந்த பச்சை புள்ளைய விட்டுட்டு அடி போனேன். அவனுக்கு என்னடி 10 வயசு இருக்குமா? அவனுக்கு சோறு தண்ணிலாம் எப்படி அது எப்படி நீ இப்படி விட்டுட்டு கிளம்புன? உன்னெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. இருந்தாலும் நான் ஒரு நாள் கொண்டு போய் பார்த்து என்னடா என்னடா சாப்பிட்ற கொள்றேன்னு கேட்டுட்டு இட்லியும் சட்னியும் கொண்டு போய் கொடுத்துட்டு தான் வந்தேன். ஏதாவது வேணும்னா ஆண்டிக்கிட்ட கேளுறான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். இவன் என்ன பண்ணுறானோ தெரியலை. நீ சொல்லி நீ வீட்டில் தான் இருக்கிறேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பஞ்சவர்ண தக்கா சொன்னோடனே தானே எனக்கு தெரியுது. சரி அது இருக்கட்டும், அங்கே எப்படி போய்கிட்டு இருக்குது கதையெல்லாம்? ஏட்டி சரியா, அவங்க நாத்தனார்வெல்லாம் எவ்வளோ ஒழுங்காகவே இருக்க மாட்டாளுல. இந்த அக்காவுக்கு ஏன்டி தேவையில்லாத வேலை எல்லாத்துக்கும் ஏன்டி டிக்கெட்டு போட்டுக்கிட்டு போயிருக்குது? ஏற்கனவே அவளுங்கெல்லாம் பயங்கரமான கிரிமினலுங்க. இந்த அக்காக்கிட்டையும் இந்த அக்கா வீட்டுக்காரர்கிட்டையும் பணத்தை பறிக்கிறதுக்காகவே வருஷத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. என்னத்தை சொல்கிறது போ. அட ஆமா கன்றன, உன்னை நான் என்னத்தை சொல்கிறது? ஐயோ இங்கே பெரிய ஆர்ப்பாட்டமாக போச்சு பார்த்துக்க. என்னமோ இந்த சின்னவ இருக்கிறாளா மாலினி, இந்த மாலினி புருஷனும் அவளும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்துக்கிறாங்க. இந்த அக்காவோட ஓரவத்தி இருக்கிறா பத்தியா, அந்த மனோ பொண்டாட்டி, மனோ அவன் பேர் வரல, அவன் பேர் என்னமோ முரளியோ என்னமோ தெரில. அந்த அக்காவோட என்ன குழந்தை பொண்டாட்டி இருக்கிறா பத்தியா? அவன் மனோ போய் எட்டி ஒட்டி கட்டிட்டாக்கா. அதோட வந்தவ தான் யாரு இந்த மனோவும் இந்த இது மாலினியும். அவள் பேர் என்ன, வீட்டில் பெரிய ஒருத்தி பேர் அதெல்லாம் தெரியல நமக்கு, என்ன பேர் ஏது பேருன்னு. இவங்க ரெண்டு பேரும் வந்து அப்படியே சண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறாங்கக்கா. பஞ்சவர்ண தக்காவுக்கு இன்னைக்கு வந்தது பாரு கோவம். ஐயோ நம்மளாம் அப்படி பார்த்துருக்கவே மாட்டோம்க்கா கோவத்தை போட்டு நாலு அரை நாள் அரை விட்டுச்சேன். பார்க்கறதுக்கு நீ எல்லாம் கொடுத்து வச்சிடல பார்த்துக்க. நானும் சொல்லியும் பார்த்துக்கிட்டு எங்களுக்கு மனசே பூரிச்சு போச்சு. பின்ன என்ன ஒரு பொம்பளை எத்தனை வருஷத்துக்கு தாங்குவா? நாத்தனா பண்ணுற கொடுமை, மாமியா பண்ணுற கொடுமைலாம். போட்டு அட்டினாலும் அடி அடிக்க அடிக்க வாங்கிட்டு போய் எங்கேயோ உட்காந்துருக்காளுவோ. சுமி புள்ளுங்க இதான் அக்கா. ஆனால் இந்த கதையை கேட்கலையே. அப்பா இது பாருங்க, இது சொர்க்கம் மாரி இருக்குக்கா. எம்ம சூப்பராக இருக்கு தெரியுமா? நம்ம நாடெல்லாம் எங்கே போச்சு? ஐயோ சூப்பராக இருக்குக்கா. எம்ம சுத்தமாக இருக்கு தெரியுமா? ஒரு குப்பையை கீழே போட்டால் கூட தேடிக்கிட்டு வருது பாரு போலீஸ் அள்ளிட்டு போகிறதுக்கு. ஐயோ சூப்பராக இருக்குக்கா. என்னட்டி சொல்கிற? அம்மா சூப்பராக வாட்டி இருக்குது. எட்டி போனால் நீங்கள் என்னைய மட்டும் விட்டுட்டு கிளம்பிட்டீங்க பாரு. எப்படி நானும் வெளிநாடு வெளிநாடு தாண்டி ஜெயா. என்னத்தை சொல்கிறது? நல்லா ஆனாலும் அக்கா போட்டு நல்லா அடிச்சிருக்க மாட்டுக்க. நல்லா வாங்கட்டும்ன்றேன். நான் கூட அன்னைக்கு ஒரு நாள் போனாட்டி அவங்க வீட்டு வாசல்ல அந்த அக்கா இருக்கே பஞ்சவர்ண அக்காவோட மாமியார், இவ யாரு, இவ எதுக்கு வந்தா, என்ன கதை, ஏது எதுக்குன்னு எவடோன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு என்ன வாசல்லே நிற்க வச்சு வாசல்லே அனுப்பி விட்டா தெரியுமா அந்த பொம்பளை மொட்டைச்சி. எம்மா எனக்கு அதோட அந்த அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கே அந்த அக்கா இருந்தால் போனை போட்டு கூப்பிடுவேன். நீங்களாம் இருந்தீங்கன்னா நம்ம பொதுவாக பார்க்குற இடம்தான், வேற எங்கே போவோம் சொல்லு பார்ப்போம்.
அந்த மாதிரி இருக்குது தெரியுமா? இதுமாரி இருக்கிற குடும்பத்தில் நாத்தனாகாரி ஒரு பக்கம் சண்டை வாங்கிட்டு வர இருந்தாலும் அன்னைக்குன்னு பார்த்து நான் பார்த்து போய் பேசிவிட்டு டக்குன்னு நானும் வந்துட்டேன்டி. அப்புறம் என்னடி பண்ண சொல்கிற? அதான்க்கா இப்போ என்னன்னா அடிச்சா பாரு அடி, பஞ்சவர்ணத்தக்காவோட அடி ஒன்று ஒன்று இடி மாதிரி இருந்துச்சு. மாலி போய் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு ஊரையே கூட்டிக்கிட்டு இருக்கிறா. எவளையாவது கூப்பிட்டு நாங்கள் மூணு பேரும் ரூமில் என்னமோ பெரிய பெரிய பாட்டில் திராட்சை பழம் போட்டு சூப்பராக வெள்ளை ரெட்டு கலரில் சூப்பர் சூப்பராக ஜூஸ் இருக்குக்கா, அதைத்தான் நல்லா சாப்பிட்டு போய் குடிக்கலான்னு இருக்கிறோம். உனக்கும் வரும்போது ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு வரேன், அதை குடிச்சா வெள்ளை ஆயிடுவோமாக்கா. யார் சொன்னது தெரியுமா? இந்த மனோ இருக்கிறாள, அதான் பஞ்சவர்ணத்தக்காவோட கொழுந்தியா, அவதாக்கா. ஏட்டியே மறக்காம எனக்கு ஒரு பாட்டில் கொண்டாங்கடி. எம்மா காசாக இருந்தாலும் கொடுக்குறேன். என் புருஷங்காரெல்லாம் வெள்ளையாகிறதுக்குன்னு எத்தனை வருஷத்துக்கு சொல்லு சொல்லு பார்ப்போம். வருஷத்துக்கு வருஷ கணக்கில் சொல்லிக்கிட்டு கிடக்கிறேன். என்னமோ ஒன்று விற்கிறான், வாங்கிட்டு வந்து கொடுங்க கொடுங்கன்னு கேட்டாரா? கேட்க மாட்டேன்ட்டாரா? என்னமோ என்னமோ நகை கடையில் தான் உக்காந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் பேரம் பேசார ஒழிய என்கிட்டையும் பேரம் பேசிக்கிட்டு தொல்லை எடுத்துக்கிட்டு இருக்காரு. நீ வாங்கிட்டு வா, அது 2000னாலும் சரி 3000னாலும் சரி, நான் காசை கல்லாப்பட்டிலேருந்து திருடியாவது உனக்கு கொடுக்குறேன்டி சொல்லி. சரி சரி சரியா சொல்லிக்கிட்டு இருக்க ஃபோனை குடுறி. என்னக்கா உனக்கு எவ்வளோ டென்ஷனா இன்னைக்கு? வீட்டில் வேலை அதிகமாக இருக்கும் போல இருக்கு, அதான் நீ எல்லாரும் பேரையும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு கிடக்குற. சரி சரி கோவலாம் எதுவும் படாத, நாங்கள் இன்னும் ஒரு 4 நாளில் வந்துருவோம்க்கா, வந்ததுக்கப்புறம் பார்த்து பேசிக்குவோம். எடுத்துக்கிட்டு வரேன் நானும். உன் நினப்பு எனக்கு இல்லாமலாக்கா இருக்குது. என்னதான் நாங்கள் 3 பேரும் ஒன்றா சுற்றினாலும் நீ இல்லாத இடம் வெறுமையாக தான்க்கா இருக்கும். நீ உங்களை எப்போ பார்த்தாலும் நாங்கள் மனசுக்குள்ளே தான் நினச்சிக்கிட்டு இருப்போம். என்ன அந்த லலிதாக்கா வந்தால் நல்லா இருக்குமே நல்லா இருக்குமே நினச்சிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் நீ தான் உன் புருஷனுக்கு பயந்துக்கிட்டு கிடக்குற. அவர் ஒரு சந்தேகம், சந்தேகத்தை பிடிச்சிக்கிட்டு எங்கே போனடி, எங்கடி வந்த, எங்கடி போன, அங்கே ஆடி இருந்து இங்கே ஆடி இருந்ததுன்னு அம்மா கேள்வி கேட்பாரு. சரின்ட்டு தான் நமக்கு ஏன் தேவையில்லாத வேலைன்னு கம்முன்னு கலந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். சரிம்மா சரிம்மா சரி. இங்கே பாரு, அதுக்கட்லையும் அம்மா அவன் கத்துறான். இப்போ தாண்டி 1 கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்து கொடுத்து நல்லா ஆக்கி தின்னுபிட்டு என் புருஷங்காரன் கொரட்டை விட்டுட்டு கிடக்குறாரு. சரி நம்ம செத்த போனை எடுத்துக்கிட்டு வெளில வருவோன்னு பார்த்தா அழுதுகிட்டு ரெண்டும் அடிச்சுக்கிட்டு ஓச்சிக்கிட்டு கிடக்குதாட்டுக்கு. என்னத்தை பண்ணுறதுன்னே தெரியல டி. சரி டி பாருங்க டி, நான் வைக்கிறேன், நான் அப்புறம் பேசுகிறேன், வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க. நானும் உன் அவனை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். என்னட்டி சொன்னாவ? பாவட்டி அந்த லலிதா, அவளை விட்டு கடாச்சி விட்டு வந்துட்டு பாரு. எல்லாத்தையும் நம்ம கூட ஏறி ஏறிக்கிட்டு பந்த பாசமாக தாண்டி அவள் இருக்கிறா. தேவையில்லாத நம்ம தாண்டி அவளை ஒதுக்கி விட்டுட்டு வந்துட்டோம். பேசாமல் அவளுக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு கூட்டிட்டு வந்திருக்கலாம் டி.
நல்லா சொன்ன பாரு. ஏ எட்டி ஜெயா, இது கதையை கேட்டுக்க. என்னமோ சிரிச்சு பேசிவிட்டாலாம், அதுக்குன்னு என்னமோ டிக்கெட்டை போட்டு கூட்டுக்கிட்டு வராங்களாம் 50,000 செலவு பண்ணி. ஏக்கா என்னக்கா நினச்சிக்கிட்டு இருக்கிற நீனு? ம் ஏக்கா, நாங்களும் அவளும் உனக்கு ஒன்றா சொல்லு பார்ப்போம். எப்போ பாரு லலிதா லலிதான்னு அவள் போனு பண்ணிட்டா போதும், என்னமோ பெரிய விஐபியோட கால் வந்த மாரி ஆட்டம் போடுவ பார்த்துக்க நீனு. ஏக்கா, இங்கே என்னமோ இந்த ஜூஸு பாட்டில்லாம் இருக்குது, இந்த கதையெல்லாம் ஏன்டி ஏக்கா இவ சொன்னா? இந்த செய்யா மாடு, எட்டி செய்யா மாடு, எதுக்குடி நீ அதெல்லாம் சொல்ல போகிற அவகிட்ட? எடுத்துக்கிட்டு வரேன்னு இருக்கிறாக்கா இவ, இந்த பைத்தியக்காரி. இவளெல்லாம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு கதைன்னா நமக்குள்ளே பேசி முடிச்சுக்கோம்னு இல்லாத ஊரு ஃபுல்லாக பரப்புங்க. அது அப்படியே காற்று வாக்கில் எங்கேயாவது கசிஞ்சு பெரிய புகையாக புகஞ்சு எரியும் பாரு ஒரு நாளைக்கு கொழுந்து விட்டு. உங்களெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல தெரியுமா? சரிக்கா. ஏக்கா, உன் மொவ என்ன சும்மா ஊழியத்துக்கு வேலை செய்கிறாளக்கா? காசுலாம் இவ எதுவும் சம்பாதிக்காத உன் எல்லாத்தையும் இப்படி செலவு பண்ண சொல்கிறிய. நகை விற்கிற விலைக்கு என்னதான் நீ பேசிக்கிட்டு கண்டுக்கிட்டு கிடக்கிறியோ தெரியல. ஒழுங்கு மரியாதை சொல்கிற, இதோட லாஸ்ட்டாக இருக்கணும் நம்ம வெளிநாடு வரது. இதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போய் நல்ல நகை நட்டெல்லாம் சேர்த்து வாங்கி அந்த பிள்ளைக்கு கல்யாணம் கட்டுறதுக்கு வழியை பாரு. ஏண்டி மனோ, நான் சொல்கிறது கரெக்டாக என்ன தப்பா?
ஏக்கா நீ சொல்றது கரெக்டு தான்க்கா. பின்ன என்ன, நம்ம கொழுந்தனார் தரானா, மூத்தார் தரானா, இந்த நான் மூணு நாத்தனார் இருக்கிற ஆளுவல இவ்வளோ தராளுவல காசு உரத்தி கொடுக்க மாட்டாளுவோ. நம்ம மாவை சம்பாரிச்சு நம்ம தான்க்கா அந்த பிள்ளைக்கு கட்டி வைக்கணுன்ற ஒரு எண்ணம் இல்லாத இந்த அக்கா அப்படி இருக்குது. நீங்களாவது எடுத்து சொல்றீங்களே. நான் வயசுல சின்னவன், நம்ம எதுவும் சொன்னா அக்கா கோச்சுக்கு மட்டும் தான் நானும் கம்முன்னு இருக்கிறேன் தெரியுமா. வெளிநாடுக்கு வந்து சுற்றி பார்த்துட்டு டெய்லிக்கு என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவாங்க. காசெல்லாம் கரியா போன மாதிரி போச்சா பிள்ளைக்கு இந்த 10 லட்சம் இருந்தால் இன்னும் சேர்த்து அதுக்கு நல்லபடியாக செஞ்சு நல்ல மாப்பிள்ளையா பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா? ஏக்கா நீ சொல்றது கரெக்டு தான், நான் சொல்றது கரெக்டு. இதெல்லாம் சொல்ல போனா பஞ்சவர்ண அக்காவுக்கு கோவம் வரும் பொத்துக்கிட்டு.
அதானே, எங்கேயாவது கொஞ்சமாவது ஒரு புத்தி இருந்தால் தானே. எப்போ பாரு யார் இழிக்கிறாங்களோ உடனே அவங்க பக்கம் போய் நல்லா ஜாலியாக பேசுறது, சிரிக்கிறது, அவங்களுக்கு நல்லது கெட்டது சேர்த்து விட்டா அவங்க காலில் உழுந்து உழுந்து கும்பிடுறது, சரணம் போடுறது, இதே வேலை. எப்படி ஈஸியாக வரவுல போகிறவள உன்னை எப்படி ஏமாற்றிக்கிட்டு போகிறாளுவோ என்னமோ கிறுக்கச்சி கணக்கில் இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கிறியா கணின்னு. உன் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. உனக்கு ஏற்ற மூடி தான் இவளும். சரியா, இனிமேல் நீ ஒழுங்கா இல்லை அந்த அக்காவை உசுப்பேத்தி விட்டு உசுப்பேத்தி விட்டு நீ உடம்ப ரணகலமாக்குற டீ. உனக்கு இவ்வளவு தான் சொல்கிறோம். ஏட்டி, நம்ம குடிக்க போகிறது எதுக்குடி நீ ஊர் ஃபுல்லாக சொல்கிற? நம்ம வந்து பழச்சாறு குடிக்க போகிறோம் டி, அதில் தான் அத்தனை பழம் போட்டிருக்குதே. இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவான்னு தெரியுமா? இந்த 4 பேரும் சேர்ந்துக்கிட்டு போன இடத்துல குடிக்காரி கணக்கில் குடிச்சு புட்டு கிடக்குறாளுவோன்னு சொல்லி பேர் வர்றது கட்டி இப்போ நீ சொல்லி வச்ச லலிதா அக்கா கிட்ட. ஏட்டி, அது ஒன்று கேட்டுச்சா சொல்லு பார்ப்போம். நீயா வாண்டடா எங்கள் அப்பா புதிர்க்குள்ள இல்லைன்னு தேவையில்லாத சொல்லி வைக்கிறியட்டி. இதெல்லாம் தேவையாட்டி உனக்கு?
உருகட்டியா ஒரு கதைனா இப்படி போட்டு என்ன வள்ளு வள்ளுன்னு ஏறிக்கிறாங்க. உருட்டி அந்த ஜூஸ்ல ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் குடிட்டி குடிப்போம். எம்ம நேரம் நம்மளும் சாப்பிட்டு வந்து உட்காந்து கிடக்குறான். என்னமோ குடுக்காத உட்காந்துக்கிட்டு வள்ளத்துக்கு மன்றாட்டிவ. எட்டி சாயா நீயாவது போய் சத்தை எடுத்து குடிட்டி, எனக்கு காலெல்லாம் வலிக்குது.
ஆமாம், இம்ம நேரம் பேசுனதை கீழே மண்ணை போட்டு புதைச்சிரு. உனக்கெல்லாம் சரியான பண்டாரம் தான் நீ. இரு, உனக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். ஏக்கா, முதல்ல நீ டெஸ்ட் பண்ணி பாருக்கா, நல்லா இருக்கா என்னன்னு.
இருட்டி இவ ஒருத்தி கையில கொடுத்த வேகத்துக்கு டெஸ்ட் பண்ண சொல்றா. இரு நான் குடிச்சு பார்த்துட்டு சொல்றேன்.
நல்லா இருக்குட்டியா? நல்லா இருக்குட்டி. அக்கா நிஜமாலும் நல்லா இருக்காக்கா, சூப்பரா இருக்குட்டி. இந்த மாதிரி ஜூஸை நான் குடிச்சதே இல்லட்டி. எட்டியா நின்றுக்கிட்டு நிற்கிறா அப்புறம் நல்லா பணமான கணக்கில். எட்டி எல்லாருக்கும் ஊற்றி குடிட்டி. எட்டி குடிச்சி சீக்கிரம், என்னமோ வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்க்கறாளா. ஏக்கா எனக்கும் ஒன்று கொடுக்கா. என் புருஷன்கிட்ட கேட்டதுக்கு என்னமோ என்னமோ கதையை சொல்லி என்ன அனுப்பி விட்டுட்டாரு அந்த ரூமை விட்டு. ஏக்கா என் வீட்டுக்காரர் சூப்பராக இருக்குன்னு சொன்னார். இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை நான் குடிச்சதே இல்லைக்கா. எம்மோ சூப்பராக இருக்குது. ஏக்கா சொல்லியக்கா, நீ ஏன் அப்படி நிற்கிற? குடிக்கா எடுத்து நல்லா. என்ன அருமையாக ஜூஸ் இருக்குது. இம்ம நேரம் இதை விட்டுப்புட்டு நம்ம எங்கெங்கேயோ போய் அலைஞ்சிட்டு வரோமே. அட கடவுளை கடவுளை, இத்தனை நேரம் ஆளுக்கு ஒரு ஒரு பாட்டில் எடுத்து குடிச்சிருக்கலாம் போல இருக்க. அட கொடுமையை பாரு. நமக்கு இதுக்கு தான் நம்ம படிக்கலனாலும் நம்ம புள்ளிவளை படிக்க வைக்கிறோம். படிக்காத அந்த காலத்தில் கடந்துபிட்டு இப்போ சாணி வர கூட லாய்க்கில்லாத கிடக்குறோம் பாரு. நம்ம சாணி வரத்து கூட இப்போலாம் நல்லா படிச்சிருக்கணுன்றாங்க. சரியா தேவையில்லாத கதை. நல்லா இருக்கு. எப்பா சூப்பராக இருக்குக்கா, சூப்பராக இருக்குக்கா டேஸ்ட்டு. இந்த மாதிரி டேஸ்ட்டை நான் பார்த்ததே இல்லை. ஐயோ ஐயா, அங்கே பார்ட்டி நம்ம எல்லாருக்கும் கப்பில் ஊற்றி கொடுத்துவிட்டு அவள் பாட்டிலோட அடிக்கிறாட்டி அவ. அட கொடுமைய அக்கா பார்ட்டி கொடுமைய. ஏட்டி எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்தா என்னட்டி? அப்படியே கவுத்துக்கிட்டா பாருமா அவ.
அட பைத்தியம், அங்கே எத்தனை பாட்டில் அடுக்கி இருக்கு பாரு. இதே மாதிரி தான்க்கா இருக்கு எல்லாமும். இருக்கா குடிச்சிட்டு குடிக்கலாம். கதவெல்லாம் நல்லா பூட்டிருக்கீங்களா என்ன? பஞ்சவர்ணம் கதவை சாத்திக்கிட்டு என்னம்மா பண்ற? கதவை தெற. எத்தனை பேர் இங்க வெளியில நின்றுக்கிட்டு இருக்கிறோம், நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கிற? கதவை தெற பஞ்சவர்ணம். ஐயோ எனக்கு வயித்தெல்லாம் கலக்குது பாரு. கதவை திரட்டி.
ஐயோ ஏட்டியே, என் வீட்டுக்காரட்டி இப்போ என்னடி பண்ணுறது? ஏட்டியே என்னடி பண்ணுறது? ஏ ஐயோ இதெல்லாம் வர வர குடிச்சிட்டு இருக்கிறோமே, எல்லாத்தையும் பார்த்தா நம்மள என்னடி நினைப்பாங்க? ஏக்கா இப்போ என்ன ஜூஸ் தானக்கா குடிக்கிறோம், இதுக்கு எதுக்குக்கா நீ பயப்படுற? போய் கதவை நான் திறக்கட்டா நீ திறக்கறியா?
அட படுபாவி, எட்டிய என்னடி இவ என்ன குடிக்கிறோன்னு கூட தெரியாத அளவுக்கு இவ என்னட்டி கதவை போய் திறக்க போறன்றால. ஐயா ஐயா, தொல்லை தூக்கி தோல் போல போட்ட கதையா இருக்க இந்த கதை. எட்டி கதவை திறக்காத டீ. இதை குடிக்க மறைவா தாண்டி இதெல்லாம் குடிக்கணும். எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரிலாம் குடிக்கக்கூடாது. நூறே இருந்தாலும் திராட்சை பழ ரசம் தாண்டி இது பேரு. என்னமோ இதுக்கே நம்மளை எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, தப்பு தப்பு பேசுவாங்க.
ஏங்க கக்கூசு வந்தா எங்கேயாவது போங்க. என்னமோ இப்ப கதவை திறக்க சொல்றாரு, இம்சை பண்ணிக்கிட்டு. ஏங்க நாங்க எல்லாம் பொம்பளை வேலை இருக்கிறோம், உள்ளார என்னமோ உள்ளார வர போறாராம். நாங்க 5 பேர் இருக்கிறோங்க, போங்க நீங்க.
அட்டியே இம்சையை கூட்டாத டீ, தேவையில்லாத எனக்கு ஒன்றும் முடியல பார்த்துக்க. யார் இருந்தா என்னடி, நான் பாத்ரூமுக்கு தானே போக போறேன்.
இன்னைக்கு நம்ம செத்தோம்டி, எனக்கு ஒரு பயமா இருக்க. இந்த மாலினி தான் இதை போய் சேர்த்து சொல்லி விட்டு ஏதோ பிரச்சனை பண்றதுக்கு வந்து கரெக்டியா வீட்டுக்காரரு. கரெக்டா நம்ம வேற இதை வச்சுக்கிட்டு நிக்கிறோம். இன்னைக்கு என்ன ஆக போதோ தெரியலையே டி. ஏட்டி இந்த பாத்ரூம்ல தான் இந்த மனுஷன் கொல்லையில போறவன் இந்த பாத்ரூம்ல தான் போவன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கிறானா வழி கட்டாயமா. ஏட்டி என்னடி பண்றதுப்பா?